சூலூர் பேரூராட்சி வணிக வளாகம் திறப்பு விழா. சூலூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட சூலூர் பழைய பேருந்து நிலையத்தில் வணிக வளாகம் செவ்வாய்க்கிழமை திறக்கப்பட்டது. தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் காணொலி வாயிலாக வணிக வளாகத்தை திறந்து வைத்தார். இந்த வணிக வளாகம் 3 கோடியே 90 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ளது. இதில் 40 கடைகள் பொதுமக்கள் பயன்பாடுக்காக இன்று திறக்கப்பட்டது. இந்த வணிக வளாகம் ஆனது சூலூர் பேரூராட்சியின் மூலதன மானிய நிதி திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டதாகும். இந்த கடைகள் அனைத்தும் ஏல முறையில் பொதுமக்களுக்கு வாடகைக்கு விடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் பேரூராட்சிக்கு வருவாயாக வருடத்திற்கு சுமார் 100 லட்சம் ரூபாய் கிடைக்கும். இந்த நிகழ்ச்சியில் சூலூர் திமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் மன்னவன், பேரூராட்சி தலைவர் தேவி மன்னவன் மற்றும் துணைத் தலைவர் சோலை கணேசன், பேரூராட்சி செயல் அலுவலர் சரவணன், சூலூர் திமுக நகர செயலாளர் கௌதமன், மதிமுக கோவை மாவட்ட அவைத்தலைவர் கருணாநிதி, பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் எஸ். கிருத்திகா, எஸ். எஸ்.
இவ்வளோ தூரம் போராடி இந்த வணிக வளாக கட்டட பணிகளை வந்து நமக்கு பெற்றுக் கொடுத்துருக்காங்க.
லலிதா, தேவிமா லலிதா, சண்மதி, வெண்ணிலா வேலுச்சாமி, பாலாஜி, வீராசாமி, தங்கமணி, விஜயலட்சுமி, கவிதா, மணிமேகலை, சுமதி, மேகநாதன் மற்றும் பசுமை நிழல் விஜயகுமார் உள்ளிட்ட 18 வார்டு உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
அதனால தான் இப்போ நம்ம பேரூராட்சியோட வந்து இந்த 40 கடைகள் இருக்குது. இந்த 40 கடைகள் மூலமாக 1 கோடி ரூபாய்க்கு மேலே மேற்பட்ட வருவாய் நமக்கு பேரூராட்சிக்கு ஈட்டி தர வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஒவ்வொரு ஆண்டும் பேரூராட்சியோட நிதி ஆதாரத்தை உயர்த்துறதுக்கும் மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்யறதுக்கும் இந்த நிதி ஆதாரம் நம்மளுக்கு பேரூராட்சிக்கு அடித்தளமாக இருக்கும். பேரூராட்சிக்கு வந்து வருவாய் அதிகமாக வந்தால் தான் அந்த வருவாய்க்கு ஏற்ற மாதிரி நம்ம சில இப்போ பேரூராட்சிக்கு அடிப்படை மக்களுக்கு தேவையான பணிகளை நம்ம செய்ய இயலும். அதுக்கு வந்து அடித்தளமிட்டு தந்த பேரூராட்சி தலைவர் அவர்களுக்கும் ஒன்றிய செயலாளர் அவர்களுக்கும் இங்கே மற்றும் அனைவருக்கும் இந்த பணிக்கு ஒருங்கிணைந்து செயல்பட்ட இந்த பணி தேவைப்படுவதற்கு நம்ம பேரூராட்சி முன்னாள் செயல் அலுவலர்கள் மற்றும் அனைத்து பணியாளர்கள் எல்லாருக்கும், நம்ம தலைமையகத்தில் இருந்திருக்காரு, அவங்க எல்லாருக்குமே வந்து நம்ம இந்த இப்போ வந்து ஒரு நன்றி.
சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கிறது. இவ்விழாவில் கலந்து கொண்டு வந்திருக்கும் தெற்குஒன்றிய செயலாளர் தா. மன்னவன் அவர்களுக்கும், செயலாளர் சரவணன் அவர்களுக்கும், துணைத் தலைவர் சோலை கணேசன் அவர்களுக்கும், நகர செயலாளர் கௌதமன் அவர்களுக்கும், இதுக்கு முன்னாள் நகர செயலாளராக இருந்த ஜெகநாதன் அவர்களுக்கும், வைஸ் செல்வராஜ், முன்னாள் வைஸ் செல்வராஜ் அவர்களுக்கும் மற்றும் என்னுடன் பணியாற்றும் இந்த இதற்கெல்லாம் சிறப்பாக திறந்து வச்சிருக்காரு. இது நம்ம இந்த சூலூர் வந்து வரலாற்று ஒரு மைல்கல். ஏன்னா இது வரைக்கும் வந்து நான் 130வது பெண் தலைவராக வந்திருக்கிறேன். வந்து நான் அந்த அளவு செயல்பட்டு இது வரைக்கும் இருந்தவங்களாம் எல்லாரும் ஒவ்வொருத்தவங்க அவங்கவுங்க அவங்கவுங்க யாருமே குறை சொல்ல அந்த நிர்வாகம் நம்ம பேரூராட்சியில் எல்லா தலைவர்களும் நல்லா பண்ணியிருக்கிறாங்க சிறப்பாக. பேரூராட்சியில் ஜனத்தொகை அதிகமாக 30,000க்கு மேலே அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது ஒவ்வொரு வருஷமும். இந்த மாதிரி சூலூர் பேரூராட்சிக்கு வருமானம் தர மாதிரி இந்த பில்டிங் வந்து 3.
இந்த திறப்பு விழாவிற்கு வருகை புரிந்திருக்கிற சூலூர் பேரூராட்சி மன்றத்தினுடைய தலைவர், சூலூர் பேரூராட்சி மன்றத்தினுடைய செயல் அலுவலர், சூலூர் பேரூராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர்
அவர்களுக்கும் இந்த திட்டம் நடைபெற பெரு ஒத்துழைப்பு தந்த நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் மாண்புமிகு கே.என். நேரு அவர்களுக்கும் மற்றும் இந்த நிதியினை பெற்று தந்து மிகப்பெரிய வழிகாட்டியாக இருந்த மண்டலத்தினுடைய பொறுப்பாளர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் மற்றும் இந்த பேரூராட்சியினுடைய தலைவர் சூலூர் பேரூராட்சிக்கு எண்ணற்ற திட்டங்கள் தந்து பேரூராட்சி தன்னிறைவு பேரூராட்சியாக இருக்க பல வகைகளில் நாள்தோறும் உழைத்துக் கொண்டிருக்கின்ற அன்பிற்குரிய அக்கா தேவி மன்னவன் அவர்களுக்கும் அவரோடு துணை நிற்கும் அண்ணன் துணைத் தலைவர் அவர்களுக்கும் செயல் அலுவலர் சூலூர் பேரூராட்சியினுடைய செயல் அலுவலர், முன்னாள் செயல் அலுவலர்கள், இந்த திட்டத்திற்கு பல வகைகளில் உறுதுணையாக இருந்த பேரூராட்சி பணியாளர்கள் அவர்களுக்கும் இந்த திட்டம் சிறப்பாக நடைபெற ஒத்துழைத்த பேரூராட்சி மன்ற உறுப்பினர்களுக்கும் கூட்டணி கட்சியினுடைய பேரூராட்சி மன்ற உறுப்பினர்களுக்கும் மற்றும் மிகப்பெரிய வழிகாட்டியாக இருந்து அனைத்து வகைகளிலும் சூலூர் பல்வேறு வகைகளில் வளர்ச்சி பெற நாள்தோறும் உழைத்துக் கொண்டிருக்கும் அண்ணன் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அவர்களுக்கும் ஆடியோ ஒலி ஒலி அமைத்துக் கொடுத்த அருண் ஆடியோஸ், புகைப்பட கலைஞர்கள் என அனைவருக்கும் நகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் நமது பேரூராட்சியின் சார்பாகவும் நெஞ்சம் நிறைந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அண்ணா, நகர செயலாளர் வாங்க. கௌதம் வாங்க.
கௌதம் அப்படியே பேக் சைடு பின்னால் வந்து அந்த கேப்புக்கு வந்துருங்க.
திருமதி காயத்ரி வெங்கடாச்சலம் அவர்கள், கடை எண் 7 8.